Kalmunai கிட்டங்கி வீதி மடச்சேனையில் மிக நீண்ட காலமாக இயங்கி வரும் V.S.A Hardware வாடிக்கையாளர்கள் தேவையறிந்து சேவையாற்றி வருகின்றார்கள். உங்களுக்கு தேவையான பொக்ஸ்வார் வேலைகள், அமானா சீட் கூரை வேலைகள், அமானா தகட்டு வேலைகள், வீட்டு தேவை தளபாடங்கள் என்பனவற்றை கண்கவர் வடிவங்களில் நீங்கள் விரும்பும் விதமாக குறித்த நேரத்தில் செய்து தருவதுடன் இரும்பு கம்பிகள், சீமெந்து கட்டிட தளபாடங்கள் போன்ற அத்தனை பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் மலிவாகவும் தரமானதாகவும் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் V.S.A Hardware. என்றும் உங்கள் நினைவில் இருக்கட்டும். வாடிக்கையாளர்கள் தங்கள் வளமையான சேவைகளுடன் தற்போது துணை நிறுவனமாக அதிநவீன கருவிகளுடன் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய தங்களின் சேவைகளை விஸ்தரித்திருக்கின்றார்கள். குறித்த நேரத்தில் இன்னும் இலகுவாக உங்கள் எண்ணம் போல் உங்கள் கனவுகளை நினைவாக்கி உயர்தர சேவையை வழங்க தயாராகிவிட்டனர் என்பதனை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். V.S.A Hardware வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் சேவைகளில் சில: நேராக கொழும்பிலிருந்து கொண்டு வரப்படும் பொருட்கள் மலிவு விலையில், பொருட்களை கொண்டு செல்ல வாகன வசதிகள், உங்களுக்கு மொத்தமாக தேவைப்படும் பொருட்களை நேராக வீட்டில் இறக்கும் வசதி வாய்ப்புகள், பிரம்மாண்டமான காட்சியறை, கம்பிக்கூடுகளை இயந்திரம் மூலம் விரைவாக வளைத்துக் கொள்ளும் வசதி வாய்ப்புகள், மேலும் பல நவீன தொழில்நுட்ப வசதி வாய்ப்புகளோடு இன்றே அழையுங்கள். சைபர் ஏழு ஏழு ஆறு ஏழு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது ஆறு மற்றும் சைபர் ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்பது ஏழு ஐந்து ஐந்து. உரிமையாளர் V.சந்திரன், கிட்டங்கி வீதி, மணல்சேனை, கல்முனை. என்றும் உங்கள் நினைவில் இருக்கட்டும் V.S.A Hardware.